புதினா கொஞ்சம் பிச்சுட்டு வரும்.
ஏ, இங்க வா புஷ்பா.
ஏன் அத்த?
டிவி புதுசா வாங்கியிருக்கீங்க?
புதுசாலாம் வாங்கலையே, பழைய டிவி தானே அது.
எதுடி பழைய டிவி? புது டிவின்னு சொன்னான் தம்பி.
இல்லையே, பழைய டிவி தானே.
ஏ, பொய் சொல்லாதடி.
செகண்ட் ஹேண்ட்ல தான் அத்த வாங்கிட்டு வந்தோம்.
என்ன ஃபுல் கேஷும் கொடுத்து வாங்கியிருக்கேன்னு சொன்னான்.
சொல்லிட்டா அது.
ஏன்டி இப்படி பொய் சொல்ற?
அத்த, அது சொன்னதே எனக்கு தெரியாது அத்த. அதுதான் அத்த சொன்னுச்சு பழைய டிவின்னு சொல்லுன்னு, அதனால நானும் அப்படி சொன்னேன்.
ஏ, அவன் தான் சொன்னான் பழைய டிவின்னு சொல்லுனா, அவ சொல்லல, நீ தான் சொல்ற இப்ப.
ஐயோ, கண்டுபிடிச்சு.
தாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
கண்டுபிடிச்சிட்டேனா?
இல்லத்த, அதெல்லாம் இல்ல. நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? நான் சொன்னாலும்.
ஏன் என்கிட்ட டிவி வாங்கியிருக்கேன்னா உன் டிவியை நான் தூக்கிட்டு போயிடுவேனா?
அப்படிலாம் இல்லத்த.
ம்.
டிவி வாங்கியிருக்கோமே, நீங்க வேற காசு கொடுக்கலையான்ட்டு சொல்லுவீங்களான்ட்டு நான் சொல்லல.
நான் வந்து அதுக்காக சொல்ல, அதான் டிவி வாங்கியிருக்கோம் வந்து பாருங்கன்னு நீ சொல்லணும். அதை விட்டுவிட்டு நான் டிவி வந்து செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினேங்கிற, பழைய டிவிங்கிற, என்னென்ன கதையெல்லாம் விட்றாடி. அம்மா, நான் தான் பேசுறேன், அம்மா பேசுறேன். ஒன்னு டிவி புதுசா வாங்கியிருக்காடி, அதை நான் பார்த்துட்டு கேட்குறேன். அவ சொல்றா, இல்லத்த இது வந்து பழைய டிவின்னு சொல்றாடி, புதுசா பொட்டியோட வந்து இறங்கியிருக்கு, பழைய டிவின்னு சொல்றாடி. நான் திருப்பிட்டு கேட்டேன், இது என்ன பழைய டிவியா இது இப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறேன். இல்லத்த செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினதுங்கிறான். செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினது என்ன ஒன்னும் சொல்றான், புதுசா காசு கொடுத்து நாங்க வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டுறான் என்னட்ட. இவ என்னன்னா இப்படி சொல்றா, எவ்வளவு கொழுப்பை பத்தி அடி இவளுக்கு, இப்படிலாம் இருக்கா பாரா. ஆமாம்மா, இல்லை நான் கேட்காம இருக்கவ கேட்டுவிட்டேன், அவ இப்படி சொல்லிவிட்டா. நீ ஏம்மா கேட்டான்னு என்ன சொல்றியா? அப்புறம் கேட்காம எப்படி இருக்கிறது? ஒரு இடத்துல இருந்தாக்கா என்ன செய்யறாங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க வேணாமா? அதுதான் கேட்டேன். இது என்ன நீனும் தப்புன்னு சொல்றியா? அது சரி, நீ ஒன்ன முண்டாட்டிக்கு தானே நியாயம் பேசுவ.
ஏ என்னத்த அதுங்காட்டி அதுகிட்ட போட்டு கொடுத்துட்டீங்களா?
ஆமாம்மா, உன் நாத்தனார்கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
என்ன சொன்னீங்க?
டிவி ஒன்ன முண்டாட்டி வாங்கியிருக்கா, நான் கேட்டதுக்கு பழைய டிவிங்கிறா, இல்லை இது புது டிவின்னு சொல்லக்கூடாதுங்கிறா. எங்க அம்மா உங்க புள்ள தான் சொன்னுச்சுங்கிறா. என்னென்ன கதையெல்லாம் விடுறாடி.
கிட்டே சொல்றீங்க பாத்தீங்களா? போட்டு கொடுத்துட்டீங்களா?
ஏன் சொன்னா என்ன, போட்டு கொடுத்தா என்ன, உன்ன என்ன தலையை இறக்க போறாளா?
எதுவா இருந்தாலும் நம்ம அதுகிட்டயே கேளுங்க, என்கிட்ட கேட்டு கேட்டு என்னைய திட்டு வாங்க வைக்கிறீங்க.
சரி சரி கேட்டுக்கிறேன் போ.